ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பு வெளியாயிருக்குன்னு சொல்லலாம். அதாவது கிராஜுட்டி மற்றும் பென்ஷன் அதிரடியாக ரத்து செய்யப்படுறதா ஒரு முக்கியமான ரூல்ஸ் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்திலையும் சரி, பிற மாநிலங்களையும் சரி, அதாவது மெத்த படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டு எப்படியாவது நம்ம அரசு பணிக்கு போயிடணும் அப்படின்ற ஒரு கடுமையான முயற்சி எடுக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது ஜாப் கேரண்டின்ற ஒரு விஷயம் தான். அதாவது அரசு பணியை விட சில தனியார் நிறுவனங்களில் அதிகப்படியான சம்பளம் சலுகைகள் கொடுத்தாலும் கூட அரசு பணி மாதிரியான ஒரு ஜாப் கேரண்டி, வேலை உத்தரவாதம் அப்படின்றது தனியார் நிறுவனங்களில் இருக்காது. ஏன்னா எப்போ வேணாலும் அவங்க ஃபயர் பண்ணி வீட்டுக்கு அனுப்பலாம். ஆனால் அரசு பணியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நிலைமை இல்லை அப்படின்றது ஒரு புறம் இளைஞர்கள் வந்துட்டு அரசு பணியை நோக்கி இருக்கிறதுக்கான ஒரு காரணம். இது தவிர ஒரு சில சலுகைகளை, ஓய்வூதியமாகட்டும், பணிக்கொடை, கிராஜுவேட்டின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களும் வந்துட்டு அரசு பணியை நோக்கி இளைஞர்களை, படித்த இளைஞர்களை வந்து ஈர்க்கிறதுக்கான முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஆனாலும் கூட 2004க்கு அப்புறமா மத்திய அரசாங்கம் இந்த என்பிஎஸ் சொல்லக்கூடிய புதிய ஓய்வூதிய முறையை கொண்டு வந்ததால் அந்த ஓய்வூதியம் அப்புறம் விஷயமே இல்லாமல் போயிடுச்சு. அதே சமயம் ஒரு சில சலுகைகள், அதாவது அரசு ஊழியர்களுக்கான சலுகைகள்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பணிக்காலத்தில் அவர் பெறக்கூடிய சம்பளம், இன்னும் சொல்லப்போனால் சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஆறாவது ஊதியக்குழு நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அரசு ஊழியர்களுடைய பொருளாதார நிலைமையில் ஓரளவுக்கு மேம்பாடு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து ஏழாவது ஊதியக்குழு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு பேசிக்கலி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதே போல் ஒரு சில அலவன்சஸ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்ததால அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் ஓரளவுக்கு தங்களுடைய நிதி ஆதாரங்களில், பொருளாதார நிலையில் மேம்பட தொடங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். இது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இது. அதுபோல் ஓய்வூதியம் பெறக்கூடிய காலத்தில், அதாவது பணியாற்றி ஓய்வு பெறக்கூடிய காலத்தில் அவருடைய கிராஜுவிட்டி, அதுபோல் ஓய்வூதியம் சொல்லக்கூடிய பென்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவருடைய மீதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருடைய பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு தன்னிறைவடைவதற்கு அல்லது அவருடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு ஓரளவுக்கு ஹெல்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில தான் மத்திய அரசாங்கம் ஒரு அதிர்ச்சியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த கிராஜுவிட்டி மற்றும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பான ஒரு புதிய அமெண்ட்மெண்டான செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு ஊழியர்கள் தங்களுடைய பணிக்காலத்தை அலட்சியமாக செயல்பட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கான அந்த ஓய்வூதியம் பென்ஷனும் கிடைக்காது, கிராஜுவிட்டின்னு சொல்லக்கூடிய கருணை தொகையும் கிடைக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு ரூலிங் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பணியின் போது ஊழியர்கள் ஏதாவது கடுமையான குற்றத்தில், அதாவது ஊழல் இது மாதிரியான கடுமையான குற்றத்தில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டால், அது நிரூபிக்கப்பட்டாலும் அவருடைய கிராஜுவிட்டி, பென்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே இழக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான சுற்றறிக்கையை வந்துட்டு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இந்த எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் அதாவது பணியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும் பொருந்தும். அதேபோல் ஓய்வூதியர்கள், அவர் ஓய்வு பெற்றுட்டாங்க, அவர் தற்பொழுது ஓய்வூதியம் பெற்றுட்டு இருக்காங்க அப்படின்னாலும் கூட அவருடைய பணிக்காலத்தில் கண்டறியப்பட்ட குறைபாடு, அதாவது அவருடைய குற்றம் வந்து பின்னொரு காலத்தில் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் இதுவரைக்கும் பெற்றிருக்கக்கூடிய அந்த ஓய்வூதியம், பணிக்கொடை அனைத்தையுமே வந்து என்ன செய்யணும், அதில் ரெக்கவரி பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை அரசு ஊழியர்களுக்கான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தான் இது வந்து பொருந்தும். மற்றபடி மற்றவர்களுக்கு பயப்பட தேவை அவசியம் இல்லை. ஸோ மத்திய அரசாங்கத்தினுடைய சிவில் சர்வீசஸ் ஓய்வூதிய விதிகள் 2021 கீழே அரசாங்கம் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஊழியர் பணியின் போது ஏதேனும் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டாலோ அல்லது பணியை செய்யாமல் அலட்சியம் காட்டினாலோ அவருக்கு ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடையின் பலன் கிடைக்காது அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அறிவிப்பானது மத்திய அரசாங்கத்தினுடைய ஊழியர்களுக்கு பொருந்தும். அதே சமயம் இது வந்துட்டு மத்திய அரசாங்கத்தினுடைய உத்தரவை மாநில அரசுகள் விருப்பப்பட்டால் நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியும் அந்த உத்தரவில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக இது அரசு ஊழியர்களுக்கு வந்துட்டு அனைத்து மாநிலங்களுமே கண்டிப்பாக அமல்படுத்துவாங்க அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே எந்த ஒரு அரசு ஊழியருமே தங்களுடைய பணிக்காலத்தில் சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா அவர்களுக்கு ஓய்வு காலம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ தற்போது இந்த வெளியாக இருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு அரசு ஊழியர்களுக்கு இன்னும் அவருடைய பணியை சிறப்பாக செய்கிறதுக்கான ஒரு உத்தரவாக, அதை பாசிட்டிவான ஒரு உத்தரவாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.